கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிருபையின் வார்த்தை அருமையான இந்த காலை பொழுது, நல்ல சூழ்நிலைகள், ஆசீர்வாதமான இந்த நேரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் உரைக்கப்பட்ட வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களை நோக்கி வருகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறின் படி, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்மை உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், நம்முடைய ஆண்டவருடைய கரம் உருவாக்கும் கரம், ஆணிகளால் துளைக்கப்பட்ட கரம், அற்புதத்தின் கரம். இந்த கரம் நம்மை வனைகிற கரம். ஒரு களிமண் குயவனிடத்திலே வரும்பொழுது அந்த களிமண் அற்புதமான ஒரு உருவத்தை பெறுகிறது. அதுபோல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய கரத்திலே வரும்பொழுது நம்மை சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், அழகாய் வனைகிறார். அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார். அதைத்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், இதோ என் உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்திருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது. மதில்கள் என்று சொன்னால் அது அசையாது. மதில்கள் என்று சொன்னால் அது ஸ்திரத்தன்மையுடையது. மதில்கள் என்று சொன்னால் அதில் மேல் மோதுகிறவன் அந்த மதிலை இடித்து தள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மோதுகிறவன் சிதறுண்டு போவான். கர்த்தர் இப்படியாய் இந்த காலவேளையிலே நம்மை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாய் நின்ற எரிகோ மதில் இஸ்ரவேல் ஜனங்களின் துதிகளினால் எப்படி இடிந்து விழுந்ததோ அதுபோல நமக்கு முன்பதாய் நிற்கிற ஏராளமான மதில்கள், கடன், வியாதி, போராட்டம், பிரச்சனைகள், வேலை இழப்பு, எல்லா மதில்களும் யார் கரங்களிலே இருக்கிறது சொன்னால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் கரத்திலே இருக்கிறது. அவர் நம்மை அவருடைய கரத்திலே வனைந்து வைத்திருக்கிறார். அவருடைய கரத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய கரத்திலே வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு வசனத்தை பார்க்கும் பொழுது ஏழு நட்சத்திரங்களை அவர் கையிலே ஏந்தியபடி இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அப்ப ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிற ஆண்டவர் இந்த காலவேளையிலே நம்மை பார்த்து சொல்கிறார், உன் மதில்களை நான் எப்போதும் அறிந்திருக்கிறேன். நீ என் கரத்தில் இருக்கிற, உன்னை எந்த சத்ருவும் பறிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் உலகத்தில் இருக்க எல்லாரை பார்க்கிலும் நான் உனக்கு போதுமான தெய்வம். ஓசியா பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். எந்த சத்துருக்களுக்கும் பலவீனங்களுக்கும் கர்த்தர் நம்மை ஒப்பு கொடுக்க விட மாட்டார். ஏனென்று சொன்னால் நம்மை அவர் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். நம்முடைய மதில்கள் எப்போதும் அவருக்கு முன்பதாக இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், மகிமைப்படுத்துவார், உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.